ஜூனியர் விகடன் பிரபல வாரப்பத்திரிகை. இந்த வாரப்பத்திரிகை என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் சமீப காலமாக இவங்க திமுகவுக்கு ஜால்ரா வாங்கிட்டாங்க. எப்போவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக எழுதுவாங்க, இப்போ திமுகவுக்கு ஜால்ரா வாங்கிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஜூனியர் விகடனுடைய வெப்சைட் வலைதளத்தை முடக்கிட்டாங்க. யார் செஞ்ச வேலை? அதில் கடைசி இப்போ அவர்கள் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, மோடியை பற்றி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பையும் மோடியும் பக்கத்து பக்கத்தில் போட்டோம். ட்ரம்ப்பு கையில் விலங்கு போட்டு இந்தியர்களை கூட்டிகிட்டு வர்றாருல்ல, அதே மாதிரி மோடிக்கு கையில் விலங்கு மாட்டின மாதிரி வச்சு எதிர்க்க யார் உட்காந்துருக்கா? ட்ரம்ப். அப்படி ஒரு கருத்து படம் போட்டிருக்காங்க. இந்த படத்தை பாருங்க. இதை பார்த்த உடனே மத்திய அரசாங்கத்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மோடியை போட்டிருக்காங்க, அதனால் வெப்சைட் காலி, முடக்கிட்டான். இது கரெக்டாக நம்ம பார்க்கணும்ல. இதில் உண்மை என்னவோ அதுதான் நம்ம சொல்லணும். மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்தவங்களெல்லாம் வட இந்தியாவில் எவ்வளவு மோசமான கார்ட்டூன் போட்டிருக்காங்க தெரியுமா? இந்திரா காந்தியை அவ்வளவு அசிங்கமாக படம் வரைஞ்சி போடுவாங்க. மன்மோகன் சிங்கை அந்த என்டிடிவிங்கிறதெல்லாம் வீடியோ போட்டு அசிங்க அசிங்கமாக, சோனியா காந்தியெல்லாம் முகம்லாம் அசிங்கமாக வீடியோ போட்டு பண்ணுவாங்க. நெஹ்ருவையே, ஜவஹர்லால் நெஹ்ருவையே மோசமாக போட்டாங்க. அப்போ இந்த தலைவர்கள் யாருமே என்னையே அப்படி அசிங்கமாக, அதுக்கு பேர் கேரிகேச்சர் அப்படின்னு ஆங்கிலத்தில் பேர். கார்ட்டூன் கேரிகேச்சர்னால் கேலி சித்திரம் அப்படின்னு தமிழில் பேர். இந்த கேலி சித்திரம் இன்றைக்கி என்ன தெரியல, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இந்திய பத்திரிகை துறையிலையும் சரி, அதுக்கப்புறம் இப்போ தொலைக்காட்சியிலையும் சரி, இதுலேயும் சரி, இவங்களெல்லாம் வந்து கேலி சித்திரம் போட்டு பண்ணுறது எப்போவுமே நடக்குது. அது மாதிரி மோடி ஒரு கேலி சித்திரம் போட்டாங்கன்னா அதுக்காக நீங்கள் இதையே வெப்சைட்டே முடக்கிடுவீங்களா? அவன் இந்திய அரசாங்கத்தில் வந்து அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக பண்ணிடுவீங்களா ஒரு பத்திரிகையை இது பண்ணுறதுக்கு? அதனால் இதில் இந்த விகடன் பத்திரிகையை நீங்கள் முடக்குனதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை. முடக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தகவல் தொடர்பு துறைன்னு இருக்குது மத்திய அரசாங்கத்திட்ட, அவங்க தான் இந்த வேலை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ரைட்டாக தப்பான்னு பார்த்தீங்கன்னா, 69A சட்டம் என்ன சொல்கிறது? 69A IT act, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், தகவல் தொடர்புத்துறை சட்டம், அது என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக, இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக யாராச்சும் போட்டாங்கன்னா அதை தடை செய்யணும்னு இருக்குது. மோடிக்கு எதிராக, பிரதமருக்கு எதிராக, இவங்களுக்கு மன்மோகன் சிங்குக்கு எதிராக, சோனியா காந்திக்கு எதிராகன்னு எந்த சட்டமும் இல்லை. மோடி என்பவர் தனிப்பட்ட மனிதர். இந்தியா இறையாண்மை, இந்திய பாதுகாப்புங்கிறது நாடு சம்பந்தப்பட்டது. ஒரு நாட்டுக்கு எதிராக நாடின் பாதுகாப்பு சம்பந்தமாக யாராச்சும் போட்டாங்கன்னா நீங்கள் வந்து முடக்கலாம். அப்போ மோடியை திட்டக்கூடாதுங்கிறீங்களா? மோடி அப்படி கையில் விளங்குறத மாதிரி பார்த்தோன்னா நீங்கள் இதை பண்ணிடுவீங்களா? இந்திய பாதுகாப்பும் மோடியும் ஒன்றா? இல்லை நீங்கள் அப்படி முடக்கிறதா இருந்தால் நோட்டீஸ் கொடுத்தீங்களா அவங்களுக்கு? அவங்ககிட்ட இருந்த விளக்கம் கேட்டீங்களா? எதுவுமே இல்லாமல் திடீர்னு முடக்கிட்டீங்க. யார் முடக்குனாங்கன்னு கூட அவங்களால இது பண்ண முடியலை. இது மிகப்பெரிய சர்வாதிகாரத்தனம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால் இவர்கள் திமுகவுக்கு கூஜா தூக்குறவங்களாக இருந்தாலும் அவங்க ஒரு மீடியா, பத்திரிகை துறை. அதனால் அவர்களுக்குத்தான் எங்கள் ஆதரவு. உடனடியாக உங்களுக்கு சொல்கிறேன், bjp அரசாங்கம் இதை செய்திருந்தால் அது மிகப்பெரிய தவறு, ஜனநாயகத்துக்கு எதிரான தவறு. மீடியாக்களை, பத்திரிகை துறைகளை, ஊடகங்களை நீங்கள் வந்து பயமுறுத்துகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு தான் வரணும். உடனடியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஜூனியர் உடனுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸை போடுங்க. இந்திய தகவல் தொடர்பு துறையை பார்ட்டியாக போட்டு அதில் நீங்கள் கொண்டு வாங்க. நோட்டீஸ் கூட இது பண்ணாமல் அனுப்பாமல் முடக்கிட்டாங்கன்னு. முதல்வர், நாங்கள் கேலி செய்தது மோடியைத்தான், நாட்டின் இறையாண்மைக்கும் நாட்டின் பாதுகாப்புக்கும் எதிராக எதையும் செய்யவில்லை, முடக்கியது செல்லாதுன்னு போடுங்க. உடனே முடக்கியது செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் கொடுப்பான். அதனால் சர்வாதிகாரம் எங்கு தலை தூக்கினாலும் அதை நம் எதிர்த்து முறியடிக்க வேண்டும். அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. இவர்கள் திமுகவின் கைக்கூலியாக செயல்பட்டாலும் ஜூனியர் விகடன் இந்த விஷயத்தில் அவர்களுக்குத்தான் நமது ஆதரவு அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.